இந்த சட்னிக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வதக்கிறதுக்கு தோல் உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூனு, தோல் இல்லாத உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூனு, கடலப்பருப்பு அரை ஸ்பூனு, மூணையுமே ஒன்றா போட்டுருங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். உளுந்தம்பருப்பு இந்த அளவுக்கு செவந்த உடனே இப்போ பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படி போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், மிளகா வந்து பச்சை மிளகா தான் போடணும். பச்சை மிளகா இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 3 பழுத்த மிளகாயும் பச்சை மிளகாயும் ஒரு 3 போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம என்ன பண்ணணும், ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். அதில் வந்து நான் சக்கரை பூசணியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பொங்கலுக்கு அந்த டயத்துலலாம் இந்த மாதிரி சக்கரை பூசணி கிடைக்கும். அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சட்னி வந்து புதுவிதமாக இருக்கும். அதை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிடணும். காய் நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் திருவி வேணாலும் போட்டுக்கலாம். நான் காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். பாருங்கள், காய் வந்து எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் தூ வந்து திருவி வச்சுருக்கோம். இது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தகுந்த மாதிரியே விட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு சூப்பராக இருக்குது. சட்னி நல்லா திறக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்குது. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்னி யாருமே அரைச்சிருக்க மாட்டாங்க, புதுவிதமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் விட்டுக்கலாம்.
இப்போ கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பட்டை வத்தலும் அதில் போடுறேன்.